நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜூன் மாதத்தோட ராசி பலன்கள் பார்க்க போறோம். ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு நவமி திதியில உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிரீத்தி நாமயோகத்துல கரசை கர்ணத்துல இந்த மாதம் பிறக்க போகுது. இந்த மாசத்தோட கிரகநிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா மேஷத்துல எந்த கிரகமும் இல்லை, ரிஷபத்துல புதன், குரு, சுக்கிரன், சூரியன், கன்னியில கேது, கும்பத்துல சனி பகவான், மீனத்துல செவ்வாய், ராகு, சந்திரன். சரிங்களா? சூரியன் வந்து ரோகிணி நட்சத்திரத்துல, சந்திரன் உத்திரட்டாதியில, செவ்வாய் ரேவதியில, புதன் கிருத்திகையில, குரு கிருத்திகையில, சுக்கிரன் ரோகிணியில, சனி பூரட்டாதி நட்சத்திரத்துல, ராகு பகவான் ரேவதியில, கேது பகவான் ஹஸ்தத்துல. இதுதான் இந்த மாசத்துடைய கிரக நிலைகள். இப்ப நம்ம ரிஷபராசிக்கு ஜூன் மாதத்தினுடைய பலன்கள் பார்க்க போறோம். இப்ப ரிஷபராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா ராசிலேயே புதன், குரு, சுக்கிரன், சூரியன் நான்கு கிரகமும் இருக்கு. அடுத்தது குரு பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ஏழாம் இடத்து பார்க்கிறார். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் வந்தாச்சு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்தை வந்து நான்கு கிரகம் பார்க்கறதுனால உங்களுக்கு உங்களை சார்ந்த நபர்கள், நண்பர்கள், வாழ்க்கை துணை மூலமா உங்களுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் அந்த வீட்டுல பலமா ஆட்சியா இருக்கார். அப்ப நீங்க நினைத்த காரியங்கள்ல ஒரு வெற்றி கிடைக்க போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கிறதுக்கான நேரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு. ரெண்டாம் அதிபதியே உங்களுக்கு ராசியிலேயே இருக்கார். இப்ப பண வரவு அப்படிங்கிறது தேடி வரும். குழந்தைங்களுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், அதுக்காக நம்மளுடைய செலவுகள் இது மாதிரி நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு சுபிட்சமும் மகிழ்ச்சியும் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சுக்கு உங்களுடைய வீட்டுல ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. நாலாம் அதிபதியும் அங்கேயே இருக்கிறதுனால உங்களுடைய தாயாருடைய அன்பு அரவணைப்பு அதிகமாகும் இந்த காலகட்டத்தில். அவங்களுடைய பேச்சை நீங்க கேட்கும்போது அவங்களுடைய மனம் மகிழ்ச்சி அடையும், மனம் நெகிழ்ச்சி அடையும். இது மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே அந்த இந்த மாசத்துல உங்களுக்கு நடக்கும். அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. அடுத்தது வீடு, வாசல், சொத்து இது மாதிரி ஏதாவது வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாசத்துல உங்களுக்கு அது அமையும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் அந்த பதினஞ்சு நாள் வரைக்கும் தான் சூரியன் வந்து உங்க ராசியில இருக்கார். அடுத்தது ரெண்டாம் இடத்துக்கு தான் போறார். அதனால ஒன்றும் நமக்கு என்னன்னா தவறு இல்லை. அடுத்தது குரு எட்டு பதினொன்னாம் அதிபதி, லாபஸ்தான அதிபதி ராசியிலேயே இருக்கார். அவரே கொஞ்சம் எட்டாம் அதிபதியா இருக்கிறதுனால என்னன்னா இந்த பண விஷயங்கள்ல கொஞ்சம் வெளியில குடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருந்தா போதும். மற்றபடி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதார ரீதியான ஒரு சில நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய அறிவுக்கும் திறமைக்கும் தகுந்த மாதிரி உங்களுடைய வேலையில உங்களுக்கான மரியாதை உயரும்.
நீங்க செய்யக்கூடிய வேலையில இடத்துல உங்களை கொஞ்சம் அப்படியே அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கான ஒரு அந்த சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். அடுத்து ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது சந்திரனுடைய நட்சத்திரம். இப்போ மனசுல வந்து ஒரு தெளிவு ஞானம் பிறக்கும். எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது பத்தாம் அதிபதியான சனி பகவான் பத்தாம் இடத்துல ஆட்சியார் இருக்கிறதுனால, அதுவும் அவர் குருவுடைய நட்சத்திரத்துல போறதுனால உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு உயர்ந்த பதவி, நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டே இருந்தாலும் சரி அடுத்த ப்ரமோஷன் போறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். அதே மாதிரி சொந்த தொழில்ல ஒரு முன்னேற்றம், அடுத்த நிலை நோக்கி போறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். அடுத்தது லாபத்தை கொடுக்கும், ஒரு சேமிப்பை கொடுக்கும். இதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பா நடந்தே தீரும். ஏழு பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாய் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமான பதினொன்னாம் இடத்துல இருக்காரு உங்க ராசிக்கு. அப்ப செவ்வாய் ராகு சந்திரன் மாசம் ஆரம்பத்துல. இப்ப செவ்வாய் ராகு சேரும்போது என்னன்னா இந்த பதினொன்னாம் இடத்துல எதிர்பாராத ஒரு லாபத்தை கொடுக்கும். அதாவது நீங்க ஏதோ ஒண்ணுல ஒண்ணு முதலீடு போட்டு வச்சிருப்பீங்க, அது வருமா வராதா அப்படிங்கிற ஒரு ஆசிலேஷன்ல இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு அது சப்போர்ட் ஆகி வர மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த செவ்வாய் ராகு ஏழு பன்னெண்டாம் அதிபதி ராகுவோடு பதினொன்னாம் இடத்துல சேரும்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுவும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்துல தான். இப்ப ரெண்டாம் அதிபதியான புதனுடைய நட்சத்திரத்துல போறதுனால கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பண வரவு உண்டு. ஏதோ ஒரு எதிர்பாராத ஒரு திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த மாசத்துல கண்டிப்பா ஏற்படும். அதுக்கு குருவுடைய அருளும் இருக்கு. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிலேயே இருக்காரு. ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், இது எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அதனால நீங்க நினைச்ச காரியங்கள்ல இந்த மாசம் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பா உருவாகும். நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு. வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில மகாலட்சுமி வழிபாடு பண்ணிட்டு ஒரு இனிப்பு வாங்கி ஒரு தானமா கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாசத்துல உங்களுக்கு ஒரு சுபிட்சமான ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கு. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.